தென்காசியில் மத்திய அரசின் வழக்கறிஞர்கள் சட்ட திருத்த வரைவு மசோதாவை கண்டித்து வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். தென்காசி நீதிமன்ற வளாகத்தில் தென்காசி மாவட்ட அட்வொகேட் அசோசியேஷன் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மத்திய அரசின் வழக்கறிஞர்கள் சட்ட திருத்த வரைவு மசோதா 2025ற்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்க கூட்டமைப்பின் ஆலோசனையின் பேரில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசு கொண்டு வர இருக்கும் வழக்கறிஞர் சட்ட திருத்த மசோதாவானது வழக்கறிஞர் நலனுக்கு எதிராகவும், வழக்கறிஞர்களின் குரல் வளவை நசுக்குகின்ற முறையிலும், வழக்கறிஞர்களின் தொழில் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகவும், வழக்கறிஞர்களின் உரிமையை பாதிக்கின்ற வகையிலும் இருக்கின்ற சட்ட திருத்த மசோதாவினை எந்த கால கட்டத்திலும் அமல்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி தென்காசி மாவட்ட அட்வொகேட் அசோசியேஷன் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தென்காசி மாவட்ட அட்வொகேட் அசோசியேஷன் தலைவர் மற்றும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டமைப்பு துணை சேர்மனுமான மாடக்கன் தலைமை தாங்கினார். தென்காசி மாவட்ட அட்வொகேட் அசோசியேஷன் செயலாளரும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டமைப்பு இணை செயலாளருமான கார்த்திக் குமார் முன்னிலை வகித்தார்.
உறுதி செய், உறுதி செய். வழக்கறிஞர்களின் தொழில் பாதுகாப்பை உறுதி செய். உறுதி செய், உறுதி செய். வழக்கறிஞர்களின் தொழில் பாதுகாப்பை உறுதி செய். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். வழக்கறிஞர்களின் உரிமைக்கான போராட்டம். வழக்கறிஞர்களின் உரிமைக்கான போராட்டம். மத்திய அரசே, மத்திய அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. புதிய புதிய மசோதாவை திரும்ப பெறு. வழக்கறிஞரின் சட்ட திருத்த மசோதாவை உடனடியாக திரும்ப பெறு. பறிக்காதே, பறிக்காதே. வழக்கறிஞரின் உரிமையை பறிக்காதே. நசுக்காதே, நசுக்காதே. வழக்கறிஞர்களின் குரல் வளையை நசுக்காதே. வழக்கறிஞர்களின் குரல் வளையை நசுக்காதே. உறுதி செய், உறுதி செய். வழக்கறிஞரின் தொழில் பாதுகாப்பை உறுதி செய். ஓங்குக, ஓங்குக. வழக்கறிஞர்களின் ஒற்றுமை ஓங்குக.